யாத்திராகம புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் வாசிக்க கேட்போம். அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேக ஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னாலே நின்றார். ஹல்லேலூயா. சற்று இந்த இடத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தேவனுடைய மகிமை பின் நின்று நம்மை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. அது வரைக்கும் இந்த மேகஸ்தம்பம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிகாட்டி கொண்டே போனது. அந்த மேகஸ்தம்பம் எங்கெல்லாம் போனதோ அங்கெல்லாம் இஸ்ரவேலர்கள் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு இக்கட்டு ஒன்று வருதென்றால் நம்ம நல்லா சிந்திக்கணும். பிசாசானவன் எப்பொழுதும் ஒரு தேவ பிள்ளைக்கு முன்னால் வந்து எதுக்க மாட்டான், பின்னால எதிர்ப்பான். எப்பொழுது அவனுக்கு சமயம் கிடைக்குதோ, எப்பொழுது இருள் சூழுகிறதோ, எப்பொழுது அந்த சூழ்நிலை ஒத்து வருதோ, அப்பொழுது நம்மை தவிடுபடியாக்குவதற்காக அவன் நம் பின்னால் வருகிற நிழலை போல வருகிற பொல்லாங்கான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப நம்மளை கொட்டி ஆகும். ஹல்லேலூயா. அது விஷத்தன்மையோடு கொட்டுவான். அந்த விஷம் ஸ்லோ பாய்சனாய் நம்முடைய சரீரத்திலிருந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தொலைத்து போடுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது ஒரு நாள் ரெண்டு நாள் தெரியாது, அஞ்சு நாள் பத்து நாள் தெரியாது, ஒரு சில மாசங்கள் தாண்டி போகும்போது அந்த ஸ்லோ பாய்சன் பிசாசானவன் கொட்டினது நமக்குள்ள இருந்து நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து வீழ்த்துவதற்கு அவன் செய்த சதியிலே அகப்பட்டு விடாது இருப்பதற்காகவே கர்த்தர் ஐக்கட்டு காலம் வரும்போது, உபத்திரவ காலம் வரும்போது வழியை காட்டினதை விட்டுவிட்டு அப்படியே நம்முடைய பின்னால் வருவாராம். அப்படி நம்ம பின்னால் வரும்போது நம்முடைய நீதி நம்மளை வழி நடத்துமாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவராகிய தேவன் இந்த செங்கடலுக்கு முன்னால ஜனங்கள் வந்து கூக்குரல் இடுகிறார்கள், அழுகிறார்கள், ஐயோ எங்கள் தேவன் எங்கே என்று கேட்கிறார்கள். அப்பொழுது மோசேயை பார்த்து சொல்லுகிறார், ஏன் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய நீதி எங்க? உன்னுடைய நீதி முன் செல்லும்படியாக கரங்களை நீட்டி ஜனங்களை நடக்க சொல்லி என்று சொன்னார். ஹல்லேலூயா. நடக்க சொன்ன போது இந்த இந்த எகிப்தினுடைய படைகள் பின்னோக்கி வந்துட்டு இருக்குது. இந்த ஜனங்கள் பாருங்கள், ஓடக்கும் தெரியாது, எப்படி ஓடி போக்கும் தெரியாது, சுறுசுறுப்பா நடக்குன்னு தெரியாது, ஒரு மந்த புத்தி உள்ளவர்களைப் போல. ஹல்லேலூயா. எப்படி ஒரு மந்த புத்தி உள்ளவர்களைப் போல இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எகிப்து ராஜாவுக்கும் அங்குள்ள அதிபதிகளுக்கும் நூத்துக்கு அதிபதிகளுக்கும் அடிமையாக இருந்து அப்படியே தங்கள் வாழ்க்கை வாழ்க்கை இருதயம் வாழ்க்கைக்கு இருதயம் குன்றி போனவர்களாயிருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.